தூத்துக்குடி கப்பல் துறைமுகத்தை தனியாருக்கு தாரை வார்த்ததால் ஆண்டிற்கு பல நூறு கோடி ரூபாய் வருவாய் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தொழிற்சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். ஒன்றிய அரசின் நிர்பந்தத்தின் காரணமாக தூத்துக்குடி துறைமுக நிர்வாகம் கண்டெய்னர் டெர்மினலை கடந்த 15ஆம் தேதி தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைத்தது. இதனால் துறைமுகத்தில் ஆண்டிற்கு 10 மில்லியன் டன்னிற்கும் அதிகமான சரக்குகள் கையாளக்கூடிய பணிகள் பறிபோவதுடன் சுமார் 200 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தொழிற்சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே துறைமுக நிர்வாகம் மாற்று ஏற்பாடுகளை செய்த பிறகுதான் தனியாருக்கு கப்பல் தளத்தை கொடுக்க வேண்டும் என தொழிற்சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வெளித்துறைமுக திட்டம் என்பது தூத்துக்குடி துறைமுகம் அரசு முதலீட்டு திட்டமாக நிறைவேற்றப்பட்டால் பிரம்மாண்டமான வேலைவாய்ப்பு ஏற்படும். தூத்துக்குடி வெளி துறைமுக திட்டத்தை சேது சமுத்திர திட்டத்தோடு இணைத்து நிறைவேற்றினால் கோஸ்டல் ஷிப்பிங் என்று சொல்லுகிற கடற்கரையோர கப்பல் போக்குவரத்து பிரம்மாண்டமான வளர்ச்சி அடையும். ஒரு ஆண்டுக்கு 10 மில்லியன் டன்னுக்கு மேலான சரக்குகளை கையாளுவதற்கான வாய்ப்பு இப்போது பறிபோகிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். இன்னொரு பக்கம் குறைந்தபட்சம் 150 கோடியிலிருந்து 200 கோடி ரூபாய் துறைமுகத்துக்கு லாபம் ஈட்டுகிற வாய்ப்பு பறிபோகக்கூடிய அபாயம் இருக்கிறது.
மேலும் 6000 பேர் வேலை பார்த்த இடத்தில் தற்போது 360 பேர் மட்டுமே பணிபுரிந்து வருவதாக கூறும் தொழிற்சங்கத்தினர் பணியிடங்களை நிரப்பவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.